ஆமாம், காலம்பர நாங்கள் எங்கே போயிட்டு வந்தாங்க?
நாங்களா வேலி.
ஞாயிற்றுக்கிழமை நாத்து இன்றைய தினம் ஒரு துக்கமானது.
இந்த
இந்த வாழ்க்கை, அதாவது 3 வருஷத்து ஆசை என்று சொல்லாம என்ன ஆசை வந்து நிறைவேறிட்டுது. என்ன மாதிரி சொல்றது சொல்லுங்க.
பஸ்.
பஸ் மற்றது பாஸ்போர்ட்.
ஹாய்,
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அம்மா.
நான் காயந்தன். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், காலம்பர நாங்கள் எங்கே போயிட்டு வந்தாங்க?
நாங்களா வேலி.
ஞாயிற்றுக்கிழமை நாத்து இன்றைய தினம் ஒரு துக்கமான நாள்.
இந்த துக்கமான நாள்.
என்னம்மா, அதாவது எங்கள் அத்தையின் சொந்தக்காரர் வந்து இறந்துட்டு. என்ன அத்தையின சொந்தக்காரரை விட எங்களை அம்மாக்கும் வந்து எங்களுக்குமே சொந்தம் தான்.
எனக்கு எங்களுக்கு அத்தை, எங்களுக்கு அத்தை தான். எனக்கு அத்தை, எங்களுக்கு அத்தை, எனக்கு.
ம் உங்களுக்கு அத்தை அத்தை சாகலான அவங்க மாமா இறந்தது.
ம் ம் மாமா மாமா தான் நடந்தது.
ஓகே, அவன் இன்றைய தினம் காலமாக வந்து நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்.
ம்
அப்போ நேற்றைய தினம் ஒரு என்னன்னு சொல்கிறது, இந்த வாழ்க்கை, அதாவது 3 வருஷத்து ஆசை என்று சொல்லாம என்ன ஆசை வந்து நிறைவேறிட்டுது உண்மையிலே.
நிறைவு. ம்
வெளிநாட்டே போகணுமே கனடா.
ஓ வெளிநாடு. கனடா.
ஓகே, அப்போ 3 வருஷத்து ஆசை வந்து நேற்றைய தினம் நிறைவேறிட்டு. உண்மையிலே நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுக்க போனாங்க. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, 26ஆம் தேதி பர்த்டே. ஆனால் 27ஆம் தேதி தான் நான் அவங்களோட பர்த்டே கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொடுத்து நாங்கள் ஒரு ஹெல்பிங் வீடியோ போன ஒரு இடத்துல. அப்போ நேற்றைய தினம் அப்போ போடலாம் போயிட்டு. உண்மையிலே காரணம் வந்து அவங்களுக்குமே நாங்கள் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்கணும்.
ம்
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே அமௌண்ட் அவங்க இல்லை அவங்களோட வீட்டை. அப்போ அடுத்த நேரத்தை தான் நாங்கள் அந்த வீட்டுக்காரர் இருந்த வேணும். அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் காசு வந்து கொடுத்துட்டு வந்துட்டுட்டோம். உண்மையிலே இப்போ பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வீடியோவில் கொஞ்சம் சாதாரணமாக வந்து ஒரு 3 நாளாக ஓடுது வீடியோ நம்ம.
ம்
அப்போ சரியான ஒரு சந்தோஷம் இங்கே நேக்கடி வருது.
ஓ அவன் அப்படித்தான்.
அப்போ
போ தூங்கு. ம் ம்
விடுங்க நீ கேட்டது. அப்போ பெரிய ஒரு சந்தோஷம் உண்மையிலே. நேற்றைய தினம் ஒரு மறக்க முடியாத நாள். அதாவது நேற்றைய தினம் மறக்க முடியாத காரணம் வந்து இதை ரெண்டே வச்சு தான் கேட்கப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா என்னுடைய என்ன மாதிரி சொல்கிறது சொல்லுங்க, பேர்ஸ், மற்றது பாஸ்போர்ட்.
பர்ஸ் பர்ஸ். ம் பாஸ்போர்ட்.
ரைட்டு, இது வந்து பாஸ்போர்ட்.
பாஸ்போர்ட் சொல்லுவோம்.
உங்களை நான் கடைசியில் வந்து சொல்லுவேன். ஓகே, அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறுமே நம்ம. ஓகே, நான் வந்து விஷயத்துக்கு வந்து வரேன். ஓகே, பெஸ்ட்டுக்கு நான் ஒரு லைசன்ஸ் வந்து எடுக்க போனேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னம்.
3 வருஷம்.
3 வருஷம் மட்டும் இல்லை, ஒரு 2.75 வருஷம் அப்படிக்குள்ளே வேறு. நான் 3 வருஷம் மட்டும் பார்க்கலாம்.
ம்
3 வருஷத்துக்கு முன்னம் வந்து லைசன்ஸ் எடுத்துப்போம். உண்மையிலேயே எங்களுக்கு வந்து அந்த காட்டுக்காக எங்கள் srilanka பொறுத்தவரையில் வந்து காட் வந்து பிரச்சனை. ஏன்னாம்மா அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த காட் வந்து இப்போவுமே வந்து வராமல் கூட இருக்குது என்னோட எடுத்தவங்களுக்கு கூட. அப்போ அந்த பிரச்சனையால் எங்களுக்கு ஒரு டெம்பரரி மாதிரி தான் ஒரு லைசன்ஸ் ஒரு வருஷத்தால் முதல் வாரதுங்கடா அப்பாக்களுக்கு அவங்களுக்கு அப்படி தானே வாரம் நம்ம.
அது ஒரு வருஷத்தால வர்றது எல்லாருக்கும். இது இப்போ இத்தனை வருஷமா முதல் வாரது வாரது.
இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் 2 வருஷம் டிலே ஆகிட்டுது. அப்போ சரியான முறைக்கு கவலைப்பட்டு கொண்டிருந்தேன் நான். உண்மையிலே என்னன்னு சொல்கிறது, என் லைசன்ஸை உங்களுக்கு காட்டுறேன். முதல் நான் வச்சிருந்தது உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து விழுந்து விழுந்து சிரிப்பீர்கள். ஏண்டா இவ்வளோத்துக்கு வந்து சேதம் அடைஞ்சிருக்காடா அந்த லைசன்ஸ் வந்து கேட்பீர்கள். உண்மையிலே
நாங்களே வீட்டில் இருந்து பேசினாங்க, இதை கொண்டு திரிய பயமாக்குறது செல்வடி ஆகாம வரப்போதெல்லாம் தண்டி போட்டு.
அன்றைய கூட திருவண்ணாமலைக்கு போனாங்க ஒரு ஹெல்பிங் பிடியம்மா, நானும் தம்பி விதுசனும்.
ம்
அப்போ போயிட்டு அங்கே வந்து சிங்கள போலீஸ் தானே, அவங்க வந்து சொன்னாங்க, தம்பி இது என்ன ஐயான்னு கேட்டாங்க. நாங்கள் சார் இது லைசன்ஸ் தான், கொஞ்சம் என்ன செய்யறது, 3 வருஷத்துக்கிட்ட வந்துட்டு இன்னுமே எனக்கு வரையில. அப்போ கொஞ்சம் கச்சேரியில் போய் கேட்டுக்கலாம் தான். நான் கச்சேரியில் போய் கேட்க அவங்க சொன்னாங்க வந்து, தம்பி இன்னும் ஒரு வருஷம் ஆகும், இது வந்து நாங்கள் திருப்பி அடிக்க இல்லாதான், அடித்து தரையில்லாதான், அப்போ கார்டு வந்தால் தான் நீங்கள் பயன்படுத்தலாம், அது மட்டும் ஏதோ சமாளித்து வச்சிருங்க.
ம்
உண்மையில நான் கூட வெளியிடங்களுக்கு போனால் கூட விரிசனத்தான் வந்து பைக் ஓட விடுறேன். காரணம் வந்து ஓகே, சில சில போலீஸ் வந்து ஓகேன்னு விடுவாங்க, சில சில போலீஸ் வந்து இதை வந்து இந்த நோண்டி கொண்டிருப்பாங்க, இது பிள்ளை இதுக்காண்டி நாங்கள் வழக்கு எழுதுவோம் அப்படி இப்படிலாம் கதைப்பாங்க.
ஆ
ஆனால் என்ன செய்யற, சமாளித்து சும்மா போகிறது தான், சும்மா கதைச்சு கிதைச்சு செய்கிறான். உண்மையிலே உங்களுக்கு நான் பெஸ்ட்டுக்கு வந்து நான் வச்சிருந்த லைசன்ஸ் உங்களுக்கு காரணம். உண்மையிலே அது இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த ஒரு சந்தோஷத்தை வந்து நான் வெளிக்காட்டணும். அந்த உண்மையிலே என்னன்னு சொல்றது, அவ்வளோத்துக்கு வந்து சரியாக கஷ்டப்பட்டேன் நான். ஏன்னாம்மா 3 வருஷத்துக்கு முன்ன வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். உங்களுக்கு முதல்ல நான் உங்களுக்கு ஒரு காட்டுறேன் எங்கிட்ட லைசன்ஸ்.
அதோட நாங்களும் தவல்காராக்கள் வந்தால் வந்து ஓடி ஓடி போய் பார்த்தபடி ஐயோ லைசன்ஸ் வருதோ வருதோ வருதோன்னு சொல்லி கண்டு கேட்ட நாங்கள்.
ஓடி ஓடி போய் பார்த்தபடி அம்மா கூட. அப்போ எனக்கு அன்றைக்கு நான் நிற்கத்தான் கோல் வந்தது. என்ன மண்டன்ட்டு முந்தநாத்து வந்து கோல் வந்துச்சு, நேற்று தினம் வந்து கோல் வந்துச்சு.
ம்
இப்படி தம்பி எங்கே நிற்கிறீங்க, உங்களுக்கு லைசன்ஸ் வந்தது. உண்மையிலே எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது, டவுனுக்கு நான் எப்படி வீட்டை வந்தேன்னு தெரியாம அவ்வளோ சந்தோஷத்தில் அண்ணாவுக்கு வந்து சொன்னான், அண்ணாடி லைசன்ஸ் வந்துட்டான்னு சொல்ல அவன் சொல்றான், என்னடா லைசன்ஸ் தானே வந்த, பாஸ்போர்ட் வந்த மாதிரி தான் கதைக்கிறேன் இந்த கதை.
நாங்களும் அப்படிதான், நாங்களும் இனிமேல் சந்தோஷப்பட்டோம். எங்கிற கையெல்லாம் வந்து நாங்கள் சைன் பண்ணி எடுத்தது.
பாஸ்போர்ட் வந்தாலும் கூட ஒரு கதைக்கு நான் வெளிநாட்டு போகிற பாஸ்போர்ட் வந்தால் கூட நான் உள்ளத்துக்கு வந்து சந்தோஷப்பட மாட்டேன். உண்மையிலே எனக்கு இந்த லைசன்ஸ் வந்து சரியான ஒரு சந்தோஷம்.
இதான முக்கியம், உங்களுக்கு தான முக்கியம்.
ஏன்னா எங்களுக்கு வந்து மெயின் விஷயம் வந்து லைசன்ஸ். லைசன்ஸ் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. ஒரு வெளியிடங்களுக்கு போகலாமோ இல்லை நைட்டில் எல்லாம் வெளி மாவட்டங்களில் வந்து போலீஸ்காரன் பிடிச்சாலே நோண்டி கொண்டு இருப்பாங்க நம்ம.
ம்
அப்போ அந்த ஒரு இதால் வந்து எங்களுக்கு இந்த வீடியோ போட காரணம் என்ன சொல்ல போறீங்க?
இப்போ அதோட நான் என்ன கொண்டு சொல்ல போறேன், இந்த பேர்ஸை ஏன் நீங்கள் மாத்தாம வச்சிருக்கிறீங்க?
இது பாருங்க, அப்பா வந்து 2019 கிட்ட வச்சிருந்துப்பார் போல இருக்கிறாமா. அது ஒரு ராசியான பர்ஸ் வடிங்க. இந்த பர்ஸை பாருங்க, நான் காட்டக்கூடாது, அதெல்லாம் காட்டக்கூடாது.
இது வேற உண்மையில புது பர்ஸ், புது பர்ஸ் இருக்குது.
ராசியான பர்ஸ்
நாங்களே சொன்னபடி இதைத்தான் கொண்டு கொண்டு திரிவான் ராசியான பர்ஸ் வந்து.
இது எங்களுக்கு ராசியான பர்ஸ்ன்ற வடியா நான் வச்சிருக்கிறேன். அது ஓகே, அது இருக்கட்டுமே. நம்ம சரி ஒழிச்சாலும் நான் இதை தேடி பிடிப்பேன்.
நான் ஒரு நாள் கூட ஒழிக்கிறேன் இருக்கிறேன்.
நல்ல அப்பா வச்சிருந்த பர்ஸ் அப்போ நானுமே இதை வச்சிருக்கிறேன்.
ம்
காரணம் ஓகே, நல்லா நொந்தா மாத்துறான், வேற என்ன செய்யற, ஒண்ணுமே செய்யலாதானே.
நல்லா நொந்துட்டுது,
நொந்துட்டு தான் சரி விடுங்க, அந்த கதையை விடுங்க.
உண்மையில நல்லா நொந்துட்டுது.
ஓகே, நாங்கள் வந்து விஷயத்துக்கு வருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வச்சிருந்த அந்த லைசன்ஸ், அதாவது வந்து அந்த என்னென்னு சொல்ற எல்போட்டை வந்து அதுக்கு அந்த சீல் பண்ணி தந்தவங்க வந்து புதுசாக.
ம்
இதுதான் வந்து
நாங்கள் கிரீன் கார்டு அடிச்சு தந்தே இப்படி இருக்கண்டா பாருங்க.
கௌசின் கிட்ட கொண்டு வாங்க இருக்கா இந்த லைசன்ஸை வந்து பாருங்க.
என்னமே
உண்மையிலேயே 3 வருஷத்துக்கு பிறகு யாருமே இப்படி வச்சிருக்கல. அது இங்கே போலீஸ்காரன் இப்படி தான் வேண்டி வேண்டி பார்ப்பானே.
இங்க பாருங்க, இப்படியெல்லாம் அதை மடிப்பில் வச்சு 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 அப்படியே இதாண்டி போட்டு தண்ணி எலும்பு ஈரங்களை மழைஞ்சு.
மடிப்பில் வச்சு அப்படியே வச்சு மழையில் சில நேரத்தை தண்ணிகள் பட்டு இதெல்லாம் காட்டலாம் சரியா.
ம்.
இதுதான் வந்து எங்களுடைய பாஸ்போர்ட். பாருங்க எப்படி இருக்கு லைசன்ஸ் பாருங்க. உண்மையிலே இதுக்கு பிறகு நம்ம நாங்கள் வச்சிருக்கோம், பிடிச்சி வச்சிருக்கோம் நம்ம.
உண்மையா எனக்கு நான் இன்றைக்கு தான் வடிவா பார்த்துக்கிறேன் தெரியுமா?
யோசிச்சு பாருங்க. இதுக்கு வந்து போலீஸ்காரன் குழம்பு போன குழம்பு அதோட ஒன்றே காணையில போலிருக்கம்மா.
அதான். ஆ.
பாருங்க இது ரெண்டு கிடாக்கு கிடாக்கு இதுதான்.
இதெல்லாம் சரி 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 சரி.
சரியோ அப்போ இதுண்ட இது வந்து என்னப்பட்டுக்கு எனக்கு தேவையே இல்லை இது என்ன.
ம். ஆ.
ஓகே, உண்மையிலேயே இவ்வளவு சந்தோஷம். நீங்கள் பார்க்குறாங்களே என்னமோ தெரிஞ்சிருக்கு.
இது என்னென்ன காட்டுற நீங்கள் அடுத்து இங்க இப்படி கிடாக்கு பார்த்தீங்களா?
யோசிச்சு பாருங்க. நீங்களே தான் பெஸ்ட்டுக்கு பார்க்குறீங்களா?
நான் தான் பார்க்குறேன். இவர் தான் அப்பா தான் சொன்னார் இப்படி எல்லாம் கிடக்குதுன்னு சொல்லி.
யோசிச்சு பாருங்க. அப்பாண்டே பார்த்துட்டு அப்போ சொன்னார் போலீஸ் வந்து உள்ளு போட போறாங்க. காரணம் இப்படி வச்சிருந்தா மேலே போலீஸ்காரன் கூட குழம்புவாங்க.
இப்படி வச்சிருந்தேன் ஆண்டு நீங்கள்.
ஏன்னா 3 வருஷம் ஆச்சு, அவங்களே பார்க்க மாட்டாங்க. சும்மா நோமலை பார்த்துட்டு சில சொல்ல சொல்லுவாங்க, ஓமடா இன்னும் வரையில தானே என்ன செய்யறது, சரி சமாளிச்சு வச்சிருதேன்னு தாங்களே எல்லாம் வடிவா எடுத்து மடிச்சு எல்லாம் வச்சு தருவாங்க தானே.
சரி.
அப்படியானவங்களுக்கு இருக்கிறாங்க உண்மையிலே. அப்போ உண்மைக்குமே நீங்கள் இப்போ யோசிப்பீங்க இந்த வீடியோ போட்டதுக்கு நீ காரணம் சரியிடாண்டு இப்படி அவ்வளோ சந்தோஷம் தானே என்று. ஓகே, எந்த இப்போ கடைசியாக வந்ததை உங்களுக்கு காட்டுவோம்.
நாங்கள் ஃபோனில் எடுத்துட்டு அனுப்பி விட்டோம் இவருக்கு லைசன்ஸு.
ஆமாம், இதை கொண்டு எங்கேயாச்சும் வையுங்கோ, இது தேவையில்லை நம்ம எனக்கு.
இவ்வளோ பாவச்சனி இவ்வளோ பாவச்சனிங்க நாங்கள் பத்திரமா தான் வைக்கணும்.
ஓகே, இல்லை என்னமோ தேவையில்லை, அது கொஞ்சம் மங்களை வைக்கி இருக்கட்டும், அதுக்கு சில தேவைப்பட்டால் தேவைப்படும் தானே.
ம்.
ஓகே, விஜயகுமார் ஹயந்தன் 452.
ம்.
ஓகே, இது வந்து அம்மா வந்து உடைச்சி பார்த்துட்டீங்களே நம்ம
நான் பார்த்து கூட போட்டோ போட்டு விட்டேன் நான் நேற்று.
போட்டோ பார்த்தீங்களா? நான் இன்னும் பார்க்கிறேன் அந்த போட்டோவை.
ஓ.
ஓகே பாருங்கள்,
பாருங்க.
இங்கே இருக்குவா.
ஆளுக்கு நேற்று ஒரே புழுவா உங்களுக்கு வந்தது.
ஓகே, போட்டோ கொஞ்சம் வடிவில்லாம முதல் எடுத்த போட்டோ.
அது இந்த லைசன்ஸுக்கு வந்த போட்டோ ஒரு மாதிரி இருக்கு என்ன?
இது கொஞ்சம் என்னன்னு சொல்றது, ஆனால் ஒரிஜினல் தானேம்மா. இது வந்து டிரைவிங் லைசன்ஸ் விஜயகுமார் கயந்தன். ஓகே, இதை வந்து என்னம எப்பேண்டா எப்போ மாற்றணும்டா 2031,
சரியா?
ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கு.
நீ கொஞ்சம் இதுதான் கவனம் வச்சிருக்கணும்.
இல்லை 8 வருஷத்துக்கிட்ட இருக்கு.
பர்ஸோட கொஞ்சம் கவனம் வச்சிருக்கணும். சில நேரங்களாம் தவறி போயிடும்.
இப்போ வந்து அந்த இது கியூஆர்லாம் வந்துருக்கு இருக்கும்.
பார்த்து.
இந்த கியூஆர் வந்து காட்டக்கூடாது, காட்டக்கூடாது கியூஆர்.
ஆ.
காட்டிட்டேன்.
காட்டிட்டீங்க, சரியா, நல்ல விஷயம்.
காட்டிட்டாச்சு.
ஓகே, இதுக்காகத்தான் ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்ததுக்கு காரணம். என்ன வந்து இதுவும் தேவையில்லை தானே. இதை வந்து நாங்கள் பேர்ஸுக்கு வைப்போமே, நம்ம பேர்ஸால் இப்போ உழுது கிடக்கு
ம். அதுதான் சொன்னேன் நீங்கள் நீ பர்ஸை மாற்றுங்கன்னு சொல்லி.
மேலே பார்க்கும் பேர்ஸும் இருக்கும் மாதத்தம்பான கிடக்குது பேர்ஸு.
மாற்றுவோம்.
நம்ம ரெண்டு சித்தப்பா கிட்ட சித்தப்பா தந்தது அப்படியே இருக்கு நம்ம அப்படியே.
இருக்கு சித்தப்பா இருக்கு. அதை மாற்றுங்க. ஏன்னு சொன்னால் பயமாக இருக்கு எனக்கு பர்ஸை பார்க்கவே.
ஐசியும் லைசன்ஸையும் ஒண்டா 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 வைப்போமோ.
ரெண்டு ஒரே மாதிரி என்ன? ஆ.
IC licence. Okay, உண்மையிலேயே இனிமேல் வந்து சந்தோஷம். இனிமேல் டேக்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் டேக்ஸ் இருக்குது. அதே சமயம் வந்து ஓ அன்றைக்குமே பார்க்காம போய் உண்மையிலே
அன்றைக்கு எதிர்பார்க்காம என்ன நடந்தது, என்ன பார்க்காம போய் இவ்வளோ தூரத்துக்கு போய் பார்க்காம போய்.
சரியான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலே என்ன சொல்கிறோம், சரியான ஒரு ஏக்கத்தோட வந்து நாங்கள் டேக்ஸ் முடிஞ்சு திருவண்ணாமலையிலேருந்து ஓடி வந்தது காரணம்.
ம்
இனிமேலும் வந்து போலீஸ்காரன் மறைச்சா இனிமே என்னென்னு சொல்கிறேன், இனிமேல் வந்து வேண்டக்கூடாதுன்னு நாங்கள் ஃபாஸ்ட்டாகவே வந்துட்டோமே. நம்ம அது சீக்கிரம் ஓடி வந்துட்டோம்.
ம்
இது வந்து இதைத்தான் எங்களோட இது போட்டோ காப்பி, இந்த ஹெல்போர்ட் போட்டோ காப்பியையும் கொண்டு திரிஞ்சேன் நான்.
போட்டோ
என்ன காரணம், இது நல்லா கிழிஞ்சது, இதை காட்டினாலும் சில அது விடுவாங்களோ அந்த ஒரு இதில் இதையும் கொண்டு போனது.
காட்டு.
இனிமேல் இதுவுமே தேவையில்லை. இதே மாமா வச்சிருங்கோ, நான் கேட்க தாங்கோ, இதையும் வச்சிருங்கோ. ஓகே, நான் பர்ஸ் வந்து தர மாட்டேன் நான்.
அது ஒரு பர்ஸ் இருந்தாங்கோ. பர்ஸ் இருந்தா நீங்கள் தானே இல்லை, உங்களை புது பர்ஸ் இல்லை அண்ணா.
ம் ஓகே, உண்மையிலே வந்து இதுதான் வந்து ஒரு வீடியோ. வேறு என்ன சொல்ல போறீங்களே அம்மா? இன்றைய நாள் வேற என்ன பாட போறீங்களே?
இந்த தேவாரம்
ம்
பாட்டு ஒன்று பாடி.
பாட்டு ஒன்று பாடுனீங்கன்னா.
பாட்டென்ன பாடுங்க நீங்கள் சந்தோஷம்.
ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன.
ம்
ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு வீடியோ நாங்கள் காட்டிட்டு இருக்கிறோம். காரணம் வந்து எங்களோட சந்தோஷத்தை வந்து உங்களுக்குமே ஒரு என்னன்னு சொல்ற பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.
உங்களோட பயந்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.